அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய ரிஸ்கை நமக்கு வழங்குகின்றான். அதே போன்று நம்முடைய வீட்டிலும் தொழிலிலும் அல்லாஹ் பரக்கத்தை உண்டாக்குகின்றான். ஏழ்மையை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை ஓதுவோம். ஒவ்வொரு நாளும் நாம் இதனை ஓதி வருவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் அவன் பல மாற்றங்களை உண்டாக்குவான். ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், உணவு நெருக்கடி ஏற்பட்டால், அதே போன்று ஏழ்மை நிலை ஏற்பட்டால் இந்த துஆவை ஓதுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அந்த நெருக்கடியிலிருந்து, அந்த விடயங்களிலிருந்து அல்லாஹ் உங்களை பாதுகாப்பன் என்பதாக இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். என்ன துஆ என்றால், பிஸ்மில்லாஹி அலா நஃப்ஸி வமாலி வதீனி அல்லாஹும்ம ரல்லினி பிகதாஇக وبارك لي في قدرك حتى لا أحب تعجيل ما أخرت ولا تأخير ما عجلت. மீண்டும் ஒரு முறை அந்த துஆவை ஓதுகின்றேன். பிஸ்மில்லாஹி அலா நஃப்ஸி வமாலி வதீனி அல்லாஹும்ம ரல்லினி பிகதாஇக வபாரிக் லி ஃபீ கதரிக ஹத்தா லா உஹிப்ப தஅஜீல மா அخرت ولا تأخير மா அஜ்ஜல்த என்று வரக்கூடிய இந்த துஆ, இதனுடைய பொருளை பாருங்கள். அல்லாஹ்வின் திருப்பெயர் கொண்டு என் ஆத்மாவின் மீதும் எனது பொருளின் மீதும் யா அல்லாஹ் உனது விதியை நான் பொருந்திக் கொள்ளச் செய், எனக்கு விதிக்கப்பட்டதில் எனக்கு பரக்கத் அபிவிருத்தி செய், நீ தாமதப்படுத்தியதை விரைவாக பெற வேண்டும் என்றும் நீ விரைவுபடுத்தியதை தாமதமாக பெற வேண்டும் என்றும் நான் விரும்பாத அளவுக்கு என்று பொருள்படக்கூடிய இந்த துஆ இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இப்னு சுன்னி என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 350வது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமும் இந்த துஆவை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கும் உதவி செய்வான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.